அகமட் சரீப் எழுதிய பூவொன்று புயலானது நாடகம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் GINTOTA CREATIONS தயாரிப்பில் பகுதி பகுதியாக. அதன்படி இன்று.
பள்ளிவாசலுக்கு வழி கேட்டீங்க, ஸ்கூல் மைதானத்துல நின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ரோட்டுல ஓடுது ஒரு கூட்டம் பசிக்காக, மைதானத்தில் ஓடுது ஒரு கூட்டம் பசி போனதால.
அப்போ நீங்க இதுல எந்த கூட்டம்?
ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில அலியன்னு ஒரு கூட்டம், பறவைக்கும் மிருகத்துக்கும் இடையில வௌவாலன்னு ஒரு கூட்டம், மீனுக்கும் பாம்புக்கும் இடையில மலாங்கன்ற ஒரு கூட்டம். அதுபோல இதுவும் ஒண்ணு அப்படின்னு வச்சுக்கலாம். அது இருக்கட்டும். நீங்க என்ன தொழில் பண்ணுறீங்க?
நான் ரிட்டையர்ட் டீச்சர்.
உலக கல்விக்கு உயிர் கொடுத்தவரா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
மார்க்க கல்வி, உலக கல்வி, கல்வியா அப்படித்தானே நாம பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால மார்க்க கல்வியை முழுக்கா கரைச்சி குடிச்சவங்க போல ஆளுங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உலக கல்வியை முழுக்கா கரைச்சி குடிச்சவங்க போல ஆசிரியர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லோரும் என்றல்ல,
ஏன் அது தப்பா?
தப்பு தான். நபிகளார் கல்வியை பிரிச்சது மார்க்க கல்வி உலக கல்வி என்றல்ல, பயனுள்ள கல்வி பயனற்ற கல்வி என்று மட்டும்தான். அல்லாவே உன்னிடம் நான் பயனற்ற கல்வியை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படி என்று நபிகளாரே துவா கேட்டாங்க. ஹதீஸ் இலக்கத்தை சொல்லட்டா? ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு, சஹீஹ் முஸ்லிம்.
இப்படி தெளிவா பேசுறீங்களே, நீங்க யாரு, எந்த ஊரு?
வழங்கும் ஆனா சுணங்கும். வாரன் இறைவன் நாடினால் மறுபடியும் சந்திப்போம்.
முவாதாஜியாரும் ஓட வந்தா போல.
நானாவது ஓடுறதாவது. இவன் ஊதிக்கொண்டே போறான். அதுதான் இவனை கொஞ்சம் ஓட வைக்கிறதுக்குன்னு தான் நானும் சேர்ந்து வரேன். இன்னைக்கே நீங்க மைதானத்துல.
நான் அதிபரை சந்திக்க வந்தேன்.
அருஸ் வேணேடு.
இனி ஹாஜியார், பிசினஸ் எல்லாம் எப்படி ஓடுது?
என்னமோ கையக்கால வீச இயலுமான காலத்துல எப்படி எப்படியோ சம்பாதிச்சேன். இப்ப டவுன்ல ரெண்டு கடையில பங்காளியா நின்னு மாத லாபம் எடுத்துக்கிட்டு காலத்தை ஓட்டுறேன். சரியாக நீங்க பென்ஷன் எடுக்கிறா போல. பிள்ளைகள் ஸ்கூல் வரதுக்கு காத்து கொண்டு இருப்பாங்க. அதுதான் அருஸ் அவசரப்படுறான். மாஸ்டர், நான் போயிட்டு வாரேன்.
நல்ல ஹாஜியார்.
அது முவாத் ஹாஜர் தானே?
அவரே தான். நான் மூசி. ஏதும் உதவி தேவைப்பட்டோம்னா வீட்டுக்கு வாங்க. மூசி மாஸ்டர் வீடு என்ன எவங்களும் காட்டுவாங்க. வாரேன்.
முவாத், இப்ப நீ ஹாஜியாரா? ம், பார்ப்போம்.